கடலைந்தாறு மலை 500.
இதோ என் பல்லவி.
ஐயா.
உங்களுக்கு தாய்ப்பாட்டு பிடிக்குமா?
ஓ, அம்மாண்டா யாருக்கு பிடிக்காம இருக்கும் எல்லாருக்கும்.
அம்மானா ரொம்ப பிடிக்குமா? அதுதான்.
என்ன பெத்த அம்மாவே, என் ஆசை அம்மாவே, செல்ல
மனோ சாரோட பாடுறதுக்கு சாங்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணோம். பட் தவிர்க்க முடியாத
அடமந்தையில நின்னாலும் நீ வீரபாண்டி தேரு.
இந்த இப்போ கூட வீடியோ காலில் கழிச்சுட்டு தான் இருந்தோம்.
ஆ.
பாட்டு படி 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 அவளும் பாடுறா நானும் பாடுறேன், அவளும் பாடுறா.
ம்.
நிறைய பேரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன் உண்மையாலுமே.
நீங்கள் மலையகத்தில் உண்டா இருக்கிற நீங்கள் ஒருக்கா வா, நீங்கள் ஒரு அங்கே போய் பார்க்கணுமா இல்லை நீங்கள் ஒருக்கா வா போய் பார்க்கணுமேன்னு ஆசைப்படையில?
அப்பா கைய புடிச்சு நடந்தா.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மயு, இலங்கையில் யாழ்ப்பாணத்திலிருந்து. இந்த காணொலியில் வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம்னு சொன்னால், உங்கள் எல்லாருக்கும் தெரியும், மலையகத்தில் இரண்டு பாடகிகள் வந்து இந்திய தொலைக்காட்சியில் வந்து சாதித்து இப்போ மட்டும் பேசுபொருளாக இருக்கிறது வந்து நீங்கள் தொலைக்காட்சியிலூடாகவோ அல்லது வந்து சமூக வலைத்தளங்களிலூடாகவோ பார்த்து கேட்டிருப்பீங்கள். அந்த இரண்டு பாடகிகளையும் வந்து இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் ஒரு நிகழ்வு ஒன்றில் வந்து ஒரே நேரத்தில் மீட் பண்ணக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குது. அவர்களிடமிருந்து ஒரு பாடகியை வந்து நாங்கள் ஃபுல் என்ன இன்டர்வியூ நேர்காணல் ஒன்று செய்து எங்களோட யூடியூப் சேனலில் போட்டு உங்களோட ஆதரவுக்கு மத்தியில் 1,65,000 பேருக்கு மேலே அந்த பார்வையாளர்கள் நீங்கள் பார்த்துருக்கிறீங்கள். அதுக்கு முதல் நன்றிகளை சொல்லிக்கொண்டு இன்னொரு ஆள் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்திருக்கிறா. அவாண்ட சிறப்பான நேர்காணல் வந்து நாங்கள் அவாண்ட ஊரில் போய் தான் காணொலி அவங்களுக்கு காட்ட இருக்கிறோம். இப்போ வந்து இரண்டு பேரையும் வந்து சின்ன ஒரு கலந்துரையாடல் மாதிரி உங்களுக்கு காட்டப் போகிறோம். வணக்கம் சினேகா, வணக்கம் அசானி.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணா. வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க ரெண்டு பேரும்?
ஆமாண்ணா, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கும்.
சாப்பிட்டீங்களா முதல்?
சாப்பிட்டோம்.
சாப்பிட்டாச்சு.
ஓகே. இன்றைக்கு ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று வந்து நிற்கிறீங்கள், எப்படி இருக்குது? நீங்கள் ஒரு மலையகத்திலே இருந்து ரெண்டு பேரும் யாழ்ப்பாணம் வந்திருக்கிறீங்கள், எப்படி இதை உணர்றீங்க? நீங்கள் சொல்லுங்கள் முதல்.
யாழ்ப்பாணத்துல இருந்து யமுனா என்டர்டைன்மெண்ட்ஸ் ஓப்பனிங்க்காக இங்கே வந்திருக்கோம்.
ம்.
அஷானியை நான் இன்றைக்கி தான் நேரில் பார்க்குறேன்.
ஆ.
இங்கே நிறைய நிறைய பேர் வந்திருந்தாங்க. இங்கே வந்தோன்னைக்கே நிறையா புது புது அனுபவங்கள் கிடச்சிச்சு. நிறைய பேரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன் உண்மையாலுமே.
ம். வணக்கம் அசானி, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கேன். நீங்க?
சாப்பிட்டீங்களா?
ஓ அண்ணா, சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டீங்களா? ஓகே, நான் கிட்ட வாங்கோ. என்ன ஃப்ரேமாக விட்டு வெளியில் போனாங்கட கேமராமேன் கொஞ்சம் அப்செட் ஆகிடுவார் சரியா? ஓகே, இப்போ பிரச்சனை இல்லை. எப்படி போகுது இசைத்துறையெல்லாம்?
சூப்பராக போகுது அண்ணா.
ம்.
மியூசிக் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன்.
சரி, ஒரு ரெண்டு பேருக்கும் கொமனாவே நான் கேட்குறேன்னு சொன்னால் பார்க்குற உறவுகளும் வந்து யோசிப்பினோம். எங்களோட காணொலி வந்து கூடுதலாக வந்து இசைத்துறை சார்ந்த ஆட்களை தான் கூடுதலாக அடுத்தடுத்து போகிறோம் நாங்கள். பார்க்குற உறவுகள் யோசிப்பினோம், இப்படியே இந்த இசைத்துறையை வளர்த்து கொண்டு போனீங்கன்னா பிள்ளைன்ற படிப்பு எப்படி போகுமான்னு யோசிப்பினோம் எங்களோட உறவுகள். அதை நான் கேட்குறேன் அவன் சார்பாக, படிப்புகள் எப்படி போகுது? பாட்டோட தான் உங்களோட வாழ்க்கை போகுதா அல்லது படிப்புகள் எப்படி போகுது ரெண்டு பேருக்கு?
இல்லைண்ணா, மற்றபடி மியூசிக்கும் எனக்கு முக்கியம் அண்ணா.
ம்.
எனக்கு கூடுதலையாக படிப்பும் முக்கியம், மியூசிக்கும் முக்கியம்.
முக்கியம்.
ஓ
ஓகே. என்ன மாதிரி சரிகமபாவுக்கு பிறகு வந்ததுக்கு பிறகு இப்படி ஷோக்கள் எல்லாம் போய் செய்கிறீங்களா?
ஓமண்ணா. ஓ ஷோஸ் நிறைய வருது.
ம்.
கூடுதலாக இந்தியாவில் சைடு தான் வருது.
ம்.
முல்லைத்தீவு அங்கே அந்த மாதிரி சைட்ஸ்.
ம். லாஸ்ட்டாக வந்து நாங்கள் வவுனியாவில் ஒரு ஷோலான்னு உங்களை பார்த்த ஞாபகம் இருக்குது.
ஓமண்ணா வந்து ம் ம் ம்
இப்போ என்ன மாதிரி ஃபேமிலியோடு வந்தீங்களா யாழ்ப்பாணம்?
ஆமாண்ணா, ஃபேமிலியோட அம்மா அப்பா அக்கால வந்து.
எல்லாரும் வந்திருக்கணும் என்ன?
ஓ
ஓகே. இப்போ எங்களோட உறவுகள் வந்து உங்களோட டிவியில் வந்து பாட்டுகள் எல்லாம் பார்த்து சந்தோஷமாக உங்களோட வரவேற்புகள் தந்தவை.
ம்.
இப்போ எங்களோட உறவுகள், அதாவது வந்து எங்களோட காணொளி பார்க்குற உறவுகளுக்காண்டி உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா?
கடலைந்தாறு மலை 500 இவை தாண்டித்தானே பெற்றேன் உன்னை. உடல் சவ்வாது பிணியொவ்வாது பல நூறாண்டு நீ ஆழ்வாய் மண்ணை. கண்கள் நீயே காற்றும் நீ தூணும் நீ தூரும்பில் நீ வண்ணம் நீயே வானும் நீ ஊனும் நீ உயிரும் நீ.
Thank you.
கேட்கவே நல்லா இருக்குது. உண்மைக்கு நான் வீடியோக்காண்டி சொல்லலை.
நன்றி அண்ணா.
நீங்கள் வந்து இசையை வந்து அந்த ஷோவுக்கு பிறகு முறைப்படி கற்றுக்கொண்டு இருக்கிறீங்களா?
ஓமன் ஓ கட்டுண்டு.
ம்.
உண்மையா?
உண்மையாவா இல்லை போய்?
இல்லை இல்லை, உண்மையாதான்.
ஆ சரி, நல்ல விஷயம்.
ம்.
என்ன சொல்கிறது, இப்போ யாழ்ப்பாணம் மற்றது வேறு வேறு மாவட்டங்களோட ஒப்படைக்க மலையகத்தில் வந்து அந்த கொஞ்சம் வளங்கள் கொஞ்சம் குறைவு தானே படிக்கிறதுக்கோ அப்படி வேறு வேறு இதுகளுக்கு. நீங்கள் வந்து இந்த இசையை வந்து மலையகத்தில் படிக்கிறீங்களா இல்லை வந்து இந்தியாவில் அப்படி கிளாஸ்?
ரெண்டுலேயே படிக்கிறேன். ஏன்னா இங்கே வந்து கேண்டியில் ஒரு இடத்துக்கு போகிறேன், திகனையில் ஒரு இடத்துக்கு போகிறேன்.
ம். அன்றைக்கு நாங்கள் இன்டர்வியூகளுக்கு பிறகு என்ன மாதிரி ஷோக்கள் வந்ததா என்ன மாதிரி?
ஆமாம், நான் ஷோக்கு வந்தது.
ஆ.
நான் இதோட 3வது தடவை ஜஃப்னா வரேன். இன்டர்வியூக்கு பிறகு 2 ஷோ செஞ்சுட்டேன்.
ம். ம்.
திரும்பியும் ஷோஸ்க்கு வருவேன். கிளம்புல ஷோ இருக்குது, அப்படியே வவுனியா அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ம். சரி, ஓகே. இரண்டு பேரும் வந்து மலையகத்தில் இருக்கணும். ஆனால் நான் சினேகாட்ட இன்டர்வியூ செய்ய அந்த வேண்ட வீட்டை போன இடத்துல வந்து சொல்லிச்சு, அசானியா தெரியுமான்னு கேட்க தெரியும், நாங்கள் நேர நேரம் மீட் பண்ணலைன்னு சொன்னவ. நான் நினைக்கிறேன் இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஆக்கும் நீங்கள் நேர நேரம் பார்க்குறதா?
ஆமாம்மா ஆமாண்ணா.
அப்படியா? ஏன் நீங்கள் மலையகத்தில் உண்டா இருக்கிற நீங்கள் ஒருக்கா வா, நீங்கள் ஒருக்கா அங்கே போய் பார்க்கணுமா இல்லை நீங்கள் ஒருக்கா இவா போய் பார்க்கணுமேன்னு ஆசைப்படையில?
இல்லை, நான் ஃபஸ்ட்டு யோசித்தேன் போய் பார்ப்போம் அப்படி அப்படின்ட்டு.
ம்.
எனக்கு ஸ்கூலில் கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு, அதனால போயாச்சு.
ம். எவ்வளோ தூரம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் வேண்ட வீட்டுக்கு?
கொஞ்சம் தூரம் தானா.
ம்.
நான் இப்போ லபுக்கலே
ரொம்ப தூரம்.
ம்.
இவா கொஞ்சம் தூரம் கொட்டைக்கில தானே.
இல்லை இல்லை இல்லை, நான் அதுக்கும் ஒரு 1.5 hour உள்ளே போகணும்.
அப்போ நம்ம புசல, அதனால கொஞ்சம் தூரம் தானே ட்ராவல் பண்ணி.
ம். சரி, ஓகே. இப்போ நான் வந்து கேட்க போகிற கேள்வியை வந்து பார்க்குற உறவுகள் வந்து அதை நான் ஆசைப்படுவினம். சரியா? மலையகத்திலேருந்து யாழ்ப்பாணத்துக்கு முதல் தடவையாக நீங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. உங்கள் ரெண்டு பேர்ட்ட குரல்லையும் உண்டா வந்து ஒரு பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா?
பழச மறக்கலையே பாவி மக நெஞ்சு துடிக்குது, உன்னையும் என்னையும் வச்சு ஒரு சனம் கும்மி அடிக்குது. அடடா எனக்காக அரும குறைஞ்சீக தரும மகராசா தலைய கவுந்தீக கலங்கோ வந்தால் என்ன பாரு, அதுக்கும் நிலான்னு தான் பேரு. அட மந்தையில நின்னாலும் நீ வீரபாண்டி தேரு ராசாவே, உன்னை நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க.
உண்மைக்கு நல்லா இருக்குது. பார்க்குற உறவுகளும் வந்து சொல்லுங்க, நம்மட சினேகாவும் அசானியும் வந்து படித்த பாட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கொமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வேண்ட யார் நல்லா படிக்கணுமா அப்படி இப்படின்னு சொல்லி நீங்கள் ரெண்டு பேரும் வந்து பாருங்க, யாருக்கு கூட கொமெண்ட் வந்திருக்குன்னு சொல்லி.
ஆ கண்டிப்பா.
சரியா? மற்றது வந்து யார் நம்மளோட அசானிட்ட அங்கே கேட்கணும். உங்களுக்கு வந்து இந்த saregamapa நிகழ்ச்சியில் வந்து பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்லி கடலூர் கனிஷ்கா வந்து இருந்தவா தானே?
ஆமா. ஆமாம்.
இப்போ அவாவோட தொடர்பில் இருக்கிறீங்களா?
ஓமண்ணா எந்த இப்போ கூட வீடியோ காலில் கழிச்சுட்டு தான் இருந்தோம். பாட்டு படி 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 அவளும் பாடுறா நானும் பாடுறேன், அவளும் பாடுறேன்.
ம். நீங்கள் அந்த ஷோவுக்கு பிறகு அவன் ஊருக்கு போயிருக்கீங்களா?
இல்லை நான் அதுக்கு பிறகு போகல. ஷோ முடிஞ்சு போனேன்.
ம் ம்.
ஒரு 3 வாட்டி அப்படி போனேன். போயிட்டு அவளோட ஊருக்கு போயிட்டு பார்த்துட்டு எல்லாரும் கதைச்சிட்டு வந்து.
சரி, இப்போ இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வரணுமென்றவே ஆசைப்படையிலையா?
அவள் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன், நான் அங்கே வரணும், மலையத்துக்கு வரணும், ஜஃப்னா போகணும்.
ம்
ஆனால் ஷோஸ் எதுவும் வந்தால் நான் சொல்லுவேன் அவளுக்கு, இப்படி உன்னை கூப்பிட்டாங்க வா அப்படின்ட்டு.
ம் ம்
ஆனால் டிக்கெட்லாம் ஏற்கனவே புக் பண்ணி கேன்சல் ஆகிட்டு அவளுக்கு.
ம் ம். சரி, ஓகே. இப்போ என்னென்னு சொல்லணுமெண்டா, பார்க்குற உறவுகள் வந்து கணக்க பேர் வந்து யாழ்ப்பாணத்திலேயோ சரி புலம்பெயர் நாடுகள்லையோ சரி பல்வேறுபட்ட இசை நிகழ்ச்சிகள் வந்து செய்து கொண்டிருக்கிறீர்கள். எங்களோட இந்த சினேகாவோ அல்லது அசானியோ இவர்களை தாண்டி வந்து இன்னும் பல கலைஞர்கள் வந்து அந்த இசை என்னென்னு சொல்கிறது saregamapa நிகழ்ச்சியில் வந்து பாடல் போட்டியில் பங்கு பெற்றின பல்வேறு தரப்பட்ட பாடக பாடகிகள் வந்து இருக்கணும். அப்படியான ஆட்களை புது புது முகங்களை வந்து ஒவ்வொரு ஆலய நிகழ்ச்சிகள்லையோ அல்லது பெரிய பெரிய ஷோக்கள்லையோ வந்து கூப்பிடுவதன் ஊடாக வந்து அந்த பிள்ளைகளுக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்குமன்றதை இந்த நிகழ்ச்சிகள் செய்கிற உங்கள்கிட்ட வந்து தாழ்மையாக வேண்டிக் கொள்கிறேன். இப்போ யாழ்ப்பாணத்திலேருந்து நீங்கள் மலையகத்திலேருந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்துருக்கிறீங்க. இப்போ மலையகத்தில் நல்லா கூலாக இருக்கும், இங்கே ஹொட்டாக இருக்கும், கொஞ்சம் வெக்கையாக இருக்குது.
ம்.
இது எப்படி இருக்குது உங்களுக்கு? நல்லா இருக்குதா அல்லது வந்து அது நல்லா இருக்குதா?
இவாவுக்கு எப்படி என்று எனக்கு தெரியல, எனக்கு பழகிட்டு. ஏன்னா ஏற்கனவே நான் இங்கே ஒரு அண்ணாட விட்ட ஒரு வருஷம் 2 வருஷம் இருந்தேன்.
ம் ம்.
எனக்கு பழகிட்டு இங்கே வந்து அம்மா அப்பாவுக்கும் ஒத்துக்காது, எனக்கு பழகிட்டு.
ஆ, உங்களுக்கு போயிட்டேன்.
ஓ.
ஓகேண்ணே, ஓகே. உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கா அப்படியே?
எனக்கு இப்பவுமே கஷ்டமா இருக்கு, நைட் டைமே
இவாவுக்கு கஷ்டம்.
ம்.
சூடா இருக்கு.
அப்படியே.
ஓ.
ஓகே. பார்க்குறவரோட வந்து கீழே கொமெண்டில் துவங்குவீங்கள் மாறிக்குறி அடிக்க. என்னென்னு சொன்னால் இவே என்ன ரெண்டு பேருமே என்ன ஆஸ்திரேலியா கனடாலேருந்து இங்கே வந்திருக்கணுமோ கூலும் கொட்டும் பற்றி கதைக்கிறீங்களேன்னு சொல்லி. அப்படி இல்லை, யாழ்ப்பாணத்தில் கொஞ்சம் பக்தியாக இருக்கும். மலையகம் என்று சொன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது யாழ்ப்பாணம். சரி, நீங்கள் ஒரு பாட்டு படிக்கிறீங்களா? என்ன பாட்டு?
இதோ இதோ என் பல்லவி.
ம்.
இதோ இதோ என் பல்லவி எப்போது கீதமாகுமோ, இவள் உந்தன் சரணமென்றால் அப்போது வேதமாகுமோ. இதோ இதோ என் பல்லவி.
என்னென்னு சொன்னால், இன்றைய தினம் வந்து யாழ்ப்பாணத்தில் மிக பிரம்மாண்டமான ஒரு இசை நிகழ்ச்சி ஒன்று இடம்பெற இருந்தது. அதாவது மனோ, மற்றது பாடகி சைந்தவி, தீப்தி சுரேஷ், மற்றது இந்த இப்படி கார்த்திக், இப்படி பலதரப்பட்ட கலைஞர்கள், மற்றது அதோடு தாண்டி ஈழத்தில் இருக்கிற ஒரு சில கலைஞர்களை ஒன்றிணைச்சு பிரம்மாண்டமான ஒரு இசை நிகழ்வு இடம்பெற இருந்தது.
சைந்தவி மேம், தீப்தியே.
அது தவிர்க்க முடியாத காரணங்களால் அது வந்து இன்னொரு நாளைக்கு நடக்க இருக்கிறது. அந்த நிகழ்ச்சி நடக்க போய் பார்க்கணும் அல்லது படிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கிறீங்களா?
எனக்கு சான்ஸ் கிடைச்சிது.
ம்.
கிடைச்சிருக்கு.
இன்னைக்கு ஷோ போயிருந்தா நான் பாடியிருப்பேன்.
பாடியிருப்பேன், அது மிஸ் ஆகிட்டேனே.
ஓ, உண்மையாலுமே ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா அங்கே இந்தியா போயிட்டு நான் Mano sir, Karthik sir, Deepthi ma'am 3 பேர்த்தையும் பார்க்கல.
ம் ம் ம்.
சைந்தவி மேமோட இருந்திருக்கேன். அவங்களோட பாடணும்னு ரொம்ப நாள் ஆசை. மனோ சாரோட பாடுறதுக்கு சாங்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணோம்.
ம்.
பட் தவிர்க்க முடியாத காரணத்தினால இல்லாமல் போயிடுச்சு.
சரி, உங்களுக்குள்ள கவலை தான் எங்களுக்கும் பார்க்குற உறவுகளுக்கும் அப்படித்தான் இருக்கும். மற்றது வந்து இந்த என்ன சொல்கிறது, இன்றைக்கு நடக்கிற இந்த இசை நிகழ்ச்சி தொடர்பான காணொளிகள் வந்து கணக்கை நாங்கள் வந்து எங்கள் சேனலில் போட்டிருக்கிறோம். பார்க்காதாக்கள் அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்ன்றது இந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறேன். மற்றது வந்து இப்போ இன்றைக்கு வந்து இதெல்லாம் முடிச்சு கொண்டு இன்றைக்கு யாழ்ப்பாணம் இந்த மலையகம் போகிறீங்களா ரெண்டு பேரும், இல்லை நின்று 2-3 நாள் கழிச்சு தான்?
இல்லை, நான் அம்மா அப்பா வெளிக்கிட்டுருவா, நான் இங்கே நிற்பேன்.
ம்.
நான் இன்னும் முடிவெடுக்கலைண்ணா.
நின்று நின்று என்ன ப்ரோக்ராம்கள் இருக்கா இல்லை வந்து சும்மா விசிட் பண்ணி கொஞ்சம்
இல்லைங்கண்ணா, சும்மா மருமண்டு பர்த்டே வருது, அதனால.
கொஞ்சம் ஃபன் பண்ணிட்டு போகணும்னு யோசிக்கிறீங்களா?
ஓ,
அப்படியே மற்றது நான் ரெண்டு பேரும் கொமனாக கேட்குறேன். என்னடா இப்போ நீங்கள் அந்த ஆஃப்டர் சரிகம பார்க்க பிறகு உங்களுக்கு வந்து இந்த ஆல்பம் சாங், அதாவது கோயில் பாட்டுகளோ சரி, இல்லை வந்து இலங்கையை சார்ந்த பாட்டுகள், அப்படியான பாட்டுகளுக்கு வந்து உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைச்சிருக்குதா?
கிடைச்சி பாடியிருக்கேன் அண்ணா.
ம்.
ஆல்பம் சாங் ஒரு 5 கிட்ட பாடியிருப்பேன்.
5 கிட்ட பாடி இருக்கிறீங்க.
பாடியிருக்கேன்னு இப்போ கிட்டத்தில் ரீசெண்டாக கண்டியில் ஒரு ஆல்பம் சாங் இருந்துச்சு, அதை பாடிட்டு இங்கே இருக்குது.
ம்
அடுத்து நெக்ஸ்ட் வீக் இருக்குது பாட.
ம். ஓகே. அசானின்ற பாட்டை வந்து எனக்கு கேட்க ஆசையாக இருக்கேன்னு சொன்னால் டிவியில் பார்த்து கேட்டு கேட்டு கனநாளாக கேட்காம இருந்தேன் நாங்கள். இப்போ நேரில் வந்திருக்கிறீங்க. இப்போ எனக்கு ஆசை இருக்கிற மாதிரி தான் பார்க்குற உறவுகளுக்கும் இருக்குது.
நான் ஒன்று கேட்கட்டுமா?
ஐயா.
உங்களுக்கு தாய் பாட்டு பிடிக்குமா?
ஓ, அம்மாண்டா யாருக்கு பிடிக்காம இருக்கும் எல்லாருக்கும்.
அம்மானா ரொம்ப பிடிக்குமா? அதுதான் அம்மா பாட்டு பாட பாப்பா உங்களுக்கு.
ஓகே, அது எங்களோட உறவுகளுக்கும் அப்படியான பாட்டெல்லாம் விருப்பம். நீங்கள் அதை முதலே படிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். பட் நீங்களா கேட்குறீங்க, நீங்கள் அதையே படிங்க.
ம்.
ம்.
என்ன பெத்த அம்மாவே, என் ஆசை அம்மாவே, செல்லமா வந்திருக்க கண் மூழிச்சு பாரம்மா, செல்லமா வந்திருக்க கண் மூழிச்சு பாரம்மா. நெஞ்சு படபடக்க ரத்தம் துடி துடிக்க செல்லமாக வந்திருக்கேன் வாய் திறந்து பேசம்மா, செல்லமா வந்திருக்க வாய் திறந்து பேசம்மா. என்னாச்சோ ஏதாச்சோ உசுரே போயிருச்சோ, என்னென்னமோ நான் நினைச்சே பயந்தே போனேம்மா. பார்த்து பல நாளாச்சோ ஏன் நினப்பு வந்துருச்சோ, ஏக்கத்துல சாஞ்சிட்டியோ என்னான்னு சொல்லம்மா. செல்லம்மா நீ என்ன அம்மோன்னு கூப்பிட்டியே, அம்மா குட்டி வந்திருக்க பேசாம கிடக்குறியே. என்ன நீ ஆளாக்க எத்தனையோ கஷ்டப்பட்டு பெத்த கடன் தீர்ந்ததுன்னா இப்படி நீ படுத்துக்கிட்ட. என்ன பெத்த அம்மாவே என் ஆசை அம்மாவே, செல்லமாக வந்திருக்கேன் கண்மூழிச்சு பாரம்மா, செல்லமாக வந்திருக்கேன் கண்மூழிச்சு பாரம்மா. நன்றி.
உண்மைக்கு நல்லா இருக்குது. நீங்கள் படிக்க எனக்கு வந்து உடம்பு ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, நல்லா ஃபீலாக இருக்குது. ஆனால் நிறைய மாற்றம் உங்களில் என்னென்னு சொன்னாமா, நீங்கள் சரியாக படிக்க அந்த காம்படிஷனில் படித்ததுக்கும் இப்போ படிக்கிறதுக்கும் சரியான மாற்றம்.
Thank you. ம்.
நல்லா நீங்கள் என்ன சொல்கிறது, மியூசிக்கில் நல்லா வளர்ந்துட்டீங்கன்னு தான் சொல்லலாம்.
ஓ
இந்த பாட்டை நீங்கள் பார்க்குற உறவுகள் வந்து கேட்டுக்கொண்டிருக்க அம்மா இல்லாத ஆட்கள் அல்லது வந்து அம்மாவை உண்மையாக நேசிக்கிற ஆட்கள் வந்து உண்மையில் உங்களோட கண்ணில் வந்து ஒரு கண்ணீர் வந்திருக்கும், அல்லது வந்து கண்ணீர் விராட்டிக்கும் உடம்பு இல்லாமல் ஒரு பில்லு அரிச்சிருக்க மாட்டேன் நான் நினைக்கிறேன். உண்மைக்கு நல்லா இருக்கும்மா பாட்டு.
நன்றி அண்ணா, நன்றி.
சரியா? உங்களோட இசைப்பயணம் வந்து உங்கள் மட்டுமில்லை ரெண்டு பேருக்கும் வந்து இசைப்பயணம் வந்து மென்மேலும் வளர்ந்து நீங்கள் இசையில் வந்து ஒரு பொதுவாக வந்து இசைத்துறைன்னு சொன்னால் நீங்கள் பாடகி ப்ளேபேக் சிங்கர் ஆகணும்னு சொல்லி தானே ஆசையில் இருந்து பயணிக்கிறீங்கள். உங்களோட ஆசைகள் ரெண்டு பேருக்கும் நிறைவேறணுன்றது இந்த இடத்துல எங்களோட உறவுகள் சார்பாக நான் சொல்லிக்கொள்கிறேன். சரியா? ஓகே.
நன்றி.
அப்பா கைய புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். அவர் ஆசைப்பட்டு கொஞ்சம் போது மீச முடிக்கிறோம். பார்க்கத்தான் ஆளு கொஞ்சம் அழுக்காக இருப்பாரு, அத்திப்பூவை போலத்தான் எங்க அப்பா சிரிப்பாரு. பார்க்கத்தான் ஆளு கொஞ்சம் அழுக்காக இருப்பாரு, அத்திப்பூவை போலத்தான் எங்க அப்பா சிரிப்பாரு. அப்பா கைய புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும்.
வந்து நல்லா இருக்கும்மா.
Thank you Anna, thank you.
அசானிக்கு ஈக்குவலாக நீங்களும் படிக்கிறீங்கள். ரெண்டு பேரும் வந்து கூட குறையான்னு சொல்ல மாட்டேன், நல்லா இருக்குது கொமனா. உண்மைக்கு வந்து பொதுவாக எல்லாரும் சொல்கிறவே நீங்கள் ரெண்டு பொம்பளை பிள்ளைகள்ன்றபடியாக நான் கேட்குறேன். பொம்பளை பிள்ளைகளுக்கு அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா கூட?
மொத்தம் எனக்கு 2 பேரும் தான்டா.
எனக்கு அப்பா.
ஆனால் கூடுதலாக வந்து பொம்பளை பிள்ளைகள் அப்பா தான் பிடிக்குமான்னு
தனிச்சு பிரித்து சொல்ல தெரியாது.
அப்பா.
சொல்கிறவே.
ஆ.
ஓகே. நான் வந்து நீங்கள் அப்பா படிக்க அப்பா வந்து ஒரு காணொலியில் எங்களோட பிள்ளைக்கு இப்படியெல்லாம் அவதூறு பரப்பினம்னு சொல்லி அந்த காணொலியெல்லாம் பார்த்து நாங்கள். நான் வந்து அப்பா நினைச்சு தான் நீங்கள் படிச்ச நீங்கள்ன்ட்டு தான் நான் நினைக்கிறேன்.
<laughs>
உண்மைக்கு நல்லா இருந்ததம்மா. நான் கேட்ட கையோட வந்து நீங்கள் ரெண்டு பேரும் வந்து இவ்வளோ பிஸிக்கு மத்தியில் வந்து நீங்கள் வேறு ஒரு ஓப்பனிங் செரிமனிக்கு வந்திருந்த நீங்கள் அந்த டைமை ஒதுக்கி எங்களுக்கு ஒரு இந்த என்ன சொல்கிறது இந்த காணொலி எடுக்கிறதுக்கு வந்ததுக்கு முதல் நன்றி ரெண்டு பேருக்கும்.
இந்த கலந்துரையாடல். ஆ.
சரியா? ஓகே.
நன்றி அண்ணா. Thank you.
நன்றி அண்ணா.
என்ன யோசிக்கிறீங்க? எப்போ முடியும்னு யோசிக்கிறீங்க?
யோசிக்கலன்னா இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இல்லை.
அப்போ இது ஒரு சும்மா சுவாரஸ்யமான கலந்துரையாடலாக இருக்கும். சினேகாண்ட காணொலி வந்து நேர்காணல் வந்து ஆல்ரெடி நான் போட்டிருக்கிறேன், பார்க்காதாக்கள் எங்களோட சேனலில் பார்த்துக்கொள்ளலாம். அசானின் இன்டர்வியூ வந்து வந்து நீண்ட காலமாக நான் எடுக்கணும் எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். நான் அந்த பிள்ளைகிட்ட கண்டக்டர் எங்களுக்கு இல்லாமல் காரணத்தால் வந்து தொடர்பு போக இல்லாமல் அப்படி எங்களுக்கு கொஞ்சம் டைம் பிஸின்றபடியாக எடுக்க இல்லாமல் போயிட்டுது. இப்போ அவையோட நேரடியெல்லாம் கதைச்சிட்டோம். வெகு சீக்கிரம் வந்து ஒரு காணொலி வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுவும் வந்து அவைண்ட மலையகம் சார்ந்த இடத்துல வந்து ஒரு இயற்கையோட அந்த காணொலியை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமன்றதை இந்த இடத்துல தெரிவித்து கொண்டு, ஓகே, இந்த காணொலிக்கு வந்ததுக்கு மீண்டும் நன்றிகளை சொல்லிக்கொள்கிறேன்.
நன்றி அண்ணா.
நன்றி அண்ணா.
சரியாம்மா?
நன்றி.
உங்களை போல் வளர்ந்து வர பாடக பாடகிகளுக்கு வந்து நீங்கள் சொல்லணும்னு சொன்னால் என்ன சொல்லுவீங்க? அசானி தான் சொல்லுவோம். ஏன்னு சொன்னால் நீங்கள் ஆல்ரெடி எங்களோட இன்டர்வியூ சொல்லிட்டீங்க.
நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். நிறைய சொல்லிட்டேன்.
அவங்களும் எங்களை மாதிரியும் நல்ல திறமையில இருக்காங்க.
ம்
இப்போ அவங்களும் முன்னேறி வரணும். அவங்களுக்கும் நாங்கள் எவ்வளோ என்னால் முடியுமோ இல்லாட்டி மற்றவங்களால முடியுமோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உதவி செய்வேன்.
ம் ஓகே உறவுகளை, இந்த காணொலியில் வந்து மலையகத்தில் வந்து அசத்தி வருகின்ற பாடக பாடகிகள் கணக்க பேர் இருந்தாலும் குறிப்பாக வந்து saregamapa நிகழ்ச்சியில் வந்து பங்கு பற்றி எல்லாற்ற மனங்களையும் இடம் பிடிச்ச அசானி மற்றது சினேகாவை வந்து இன்றைய தினம் வந்து சிறந்த சிறிய கலந்துரையாடலூடாக வந்து உங்களுக்கு ஒரு காணொலியூடாக நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காணொலி வந்து ஏதோ வகையில் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்கோ. இந்த காணொலி இதோட முடிச்சுக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.